ஹரியானாவில் ஓட்டுகள் திருடப்பட்டதாக Congress MP ராகுல் கூறினார். தேர்தல் கமிஷன் இதை திட்டவட்டமாக மறுத்தது. இதுகுறித்த நிருபர்கள் சந்திப்பை ராகுல் நேரலையாக வெளியிட்டார். அதை பதிவிட்டு முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியுள்ளதாவது: பாஜகவின் சமீப தேர்தல் வெற்றிகளின் நம்பகத்தன்மை மீண்டும் சந்தேகங்களை எழுப்புகின்றன. ஹரியானாவில் ஓட்டுகள் திருடப்பட்டது என கூறி எனது சகோதரர் ராகுல் வலுவான ஆதாரங்களை வெளியிட்டுள்ளார். தேர்தல் முறைகேடுகளையும் தாண்டி வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்து மக்களின் தீர்ப்பை திருடுவது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. SIR என்ற பெயரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் இன்னும் ஆபத்தானது. SIR என்ற போர்வையில் மக்களின் ஓட்டுரிமை பறிக்கப்பட்டதற்கு பீகாரும் ஹரியானாவும் சான்று. இவ்வளவு ஆதாரங்கள் வெளியிட்ட போதிலும் தேர்தல் கமிஷன் எந்த விளக்கத்தையும் தரவில்லை என்பது வேதனை அளிக்கிறது என ஸ்டாலின் கூறியுள்ளார். இதற்கு பதில் கொடுத்து பாஜக MLA Vanathi Srinivasan கூறியுள்ளதாவது: பீகாரில் தோல்வி உறுதியாகிய விரக்தியில் வழக்கம் போல ஓட்டு திருட்டு என்ற பொய்யை கூறியிருக்கிறார் ராகுல். எனது ஓட்டு நீக்கப்பட்டுள்ளது என பீகாரில் யாரும் புகார் தெரிவிக்கவில்லை என தேர்தல் கமிஷன் அறிவித்ததும் ராகுலின் பொய் பிரச்சாரம் அம்பலமானது. இப்போது ஹரியானாவில் லட்சக்கணக்கான வாக்காளர்கள் நீக்கப்பட்டதாக வழக்கம் போல பொய் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். இதையெல்லாம் யார் ஆராயப் போகிறார்கள்? அடித்து விடுவோம், கிடைத்தவரை ஆதாயம் என்ற போக்கில் ராகுல் செயல்பட்டு வருகிறார். ஆனால் இது தகவல் தொழில்நுட்ப யுகம். பொய்யும் புரட்டும் அடுத்த நொடியே அம்பலப்பட்டு விடும். அதனால்தான் Congress இன் நேரு குடும்பத்தின் பொய் புரட்டுகளை மீறி தொடர்ந்து மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி அமைத்துள்ளது. வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், நீக்குதல், திருத்தம் செய்த போன்ற பணிகள் நடக்கும்போது அதை கண்காணிக்கவே அரசியல் கட்சிகளின் சார்பில் வாக்குச்சாவடி முகவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை மீறி யாரும் நீக்க முடியாது. பாகிஸ்தான், வங்கதேசத்திலிருந்து சட்டவிரோதமாக ஊடுருவி வந்தவர்கள்தான் Congress உள்ளிட்ட இண்டி கூட்டணியின் ஓட்டு வங்கி. சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணியால் அவர்கள் இந்தியாவில் வாக்காளர்களாக முடியாது என்பதால் தான் இதை இண்டி கூட்டணி எதிர்க்கிறது. பொய்களை முதலீடாக கொண்டு அரசியல் செய்யும் ராகுலுக்கு பொய்களை பரப்பியே ஆட்சி செய்யும் திமுக தலைவர் ஆதரவு கரம் நீட்டியிருப்பதில் ஆச்சரியம் இல்லை. பொய்க்கு பொய் சாட்சியளித்துள்ளது. தேர்தல் கமிஷன் மீது குற்றம் சாட்டினால் அதை ஆதாரத்துடன் கோர்ட்டில் நிரூபிக்க வேண்டும். ஆதாரம் கேட்டால் ஓடி ஒளிந்து கொண்டு தேர்தல் வந்துவிட்டால் தெருவுக்கு வந்து மீண்டும் மீண்டும் பொய்களை பரப்புவது ராகுலுக்கு வாடிக்கையாகிவிட்டது. இந்திய மக்களால் நிராகரிக்கப்பட்டவர் ராகுல். அவரையும் அவரது கூட்டணியையும் பீகார் மக்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய மக்களும் நிராகரிப்பார்கள் என வானதி கூறியுள்ளார்.